ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நிமிஷம். வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர். நான் காலை மாலை ஃபுட்டு போட்டேன். எவ்வளோ ஆக்டிவாக சாப்பிடணும் பாருங்கள். ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் ஃபிஷ் தான் நம்மகிட்ட இருக்குது இப்போதைக்கு. நிறைய ஃபிஷ் வந்து சண்டை போட்டு இறந்துருச்சு. ஸோ நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன் எப்படி செத்துச்சுன்னு பார்த்தா ஃபைட் பண்ணி தான் இறந்துருக்கு. ஸோ அதனால் அது நிறைய ஃபிஷ்ஷு ஒரு திட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஃபிஷ் முறை டெத் ஆகிருக்கும். ஸோ இது ஒன்று தான் உயிர் பொழைச்சிருக்கு. ஸோ தனியாக எடுத்து வச்சுருக்கேன், செப்பரேட்டாக தனியாக வச்சுருக்கேன். இதுக்கு ஃபுட்டு போட்டுடலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இது. ஸோ பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. ஸோ சின்ன மீன் கூட விடலை, விட்டா கண்டிப்பாக இந்த நிறைய மீனை கொன்றுருக்கும். ஸோ அதனால தான் தனியாக பிரித்து வச்சுருக்கேன். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. So மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நம்ம லவ் பேர்ட்ஸ் வீடியோவும் போடுறோம், மாலி அப்டேட்டும் போடுறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நல்ல வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.